உன்னை நம்பி வண்டி ஓட்டுனதுக்கு கடைசியில எங்க கொண்டாந்து நிறுத்திருக்க பாத்தியா? இப்படி வந்து கூகுள் மேப்பை பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே இந்த கூகுள் மேப்பை பத்தி வந்து தெரியும். ஒரு இடத்துக்கு அவசரமா தெரியாத இடத்துக்கு போனோம் அப்படின்னா ஈஸியா போற ரூட்டை விட்டுட்டு சுத்தி வளைச்சு நல்லா சுத்த விட்டுட்டு அந்த இடத்துக்கு கொண்டு போய் வந்து google map வந்து நிறுத்தும். இதெல்லாம் யூஸ் பண்ணி கூட எப்படியோ அந்த இடத்துக்கு வந்து போய் சேர்ந்துருவோம். ஆனா இப்ப என்ன ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னா, பாவம் கர்நாடகாவை சேர்ந்த இளைஞர்கள் வந்து உதகைக்கு சுற்றுலா வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு திரும்ப அவங்களோட ஊருக்கு வந்து போகும்போது உதகை டு கூடலூர் ரோடு வந்து பயங்கர டிராபிக்கா வந்து இருந்திருக்கு. ரொம்ப போக்குவரத்து நெரிசலா வந்திருந்தனால இவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்க, நம்ம கூகுள் மேப்பை பார்ப்போம், இதுல வந்து டிராபிக்கே இல்லாத ரூட்டை வந்து காமிக்கும், அந்த வழியில நம்ம போனோம் அப்படின்னா நம்மளோட சொந்த ஊருக்கு ஈஸியா வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிருக்காங்க. கூகுள் மேப்பை போட்டு அது சொன்ன ரூட்லயும் வந்து போயிருக்காங்க. ஆனா google map எங்க கொண்டு போய் விட்டுருக்குன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் நடக்கிற நடைப்பயணமான படிக்கட்டுகள்ல கொண்டு போய் அந்த காரை வந்து நிறுத்திச்சுங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. நல்ல வேளை அந்த கார் வந்து கொஞ்சம் ஸ்லோவா வந்தனால அந்த படிக்கட்டுல அப்படியே வந்து நின்றுச்சு. நம்ம சாதாரண வழியில தானே வந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபாஸ்டா மட்டும் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே படிக்கட்டுல இருந்து சல்லுன்னு இறங்கி ஏதாவது ஒண்ணு அசம்பாவிதம் வந்து ஆயிருக்கும். நல்ல வேளை அப்படியே அந்த கார் வந்து அங்கேயே நின்னனால வந்து தப்பிச்சிருச்சு. அந்த படிக்கட்டுல இருந்து அந்த காரை இறக்கி கூப்பிட்டு வர்றதுக்குள்ள ரொம்ப பாடுபட்டுட்டாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து இளைஞர்கள்லாம் வந்து இறங்கி கல்லை வச்சு அந்த காரை வந்து இறக்குறதுக்கு அங்க ஊர் மக்களும் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. மெல்ல மெல்ல ஒவ்வொரு படியா அந்த காரை இறக்கி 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 எப்படியோ காரை வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா படிக்கட்டுகளை இறங்கி அதுக்கப்புறம் வந்து அந்த கார் வந்து போயிருக்கு. இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கு, எப்படி வந்து google map இந்த ரூட்டை வந்து சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்குங்க. எப்படி வந்து google map வந்து இந்த மாதிரி படிக்கட்டுகள் இருக்கிற ரூட்டை வந்து காமிச்சிச்சு. எப்பயுமே கூகுள் மேப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துக்கு ஈஸியா போக வேண்டிய ரூட்டுக்கு சுத்தி வளைச்சு சுத்த விட்டு எப்படியோ நம்மள ஒரு ரூட்டு கொண்டு போய் வந்து விட்டுருவோம். அந்த ரூட் எல்லாமே வந்து சரிசமமா தான் வந்து இருக்கும். அதுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா மக்கள் பயன்படுத்துற படிக்கட்டுகள்ல போய் எப்படி வந்து காரை கொண்டு போய் விட்டுச்சு அப்படின்றதுதான் நமக்கே பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. கூகுள் மேப்பை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல இப்படிதாங்க வந்து நடக்கும். நம்ம ஹைவேஸ்ல வந்து இந்த கூகுள் மேப்பை வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஹைவேல வந்து வேற எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லை அப்படின்றதுக்காண்டி google map வந்து கரெக்டா நம்ம சொன்ன இடத்துக்கு கொண்டு போய் வந்து விட்டுரும். ஆனா சந்து புந்துகள்ல போறோம், ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு போறோம் அப்படின்னா google map வந்து பல இடத்துல நம்மளை வந்து சுத்த விட்டுரும். இதனால வந்து நிறைய பேர் வந்து அனுபவப்பட்டிருப்போம். அதனால இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இந்த மாதிரி ஹைவேஸ்ல போகும்போது அப்போ வந்து நமக்கு ரூட்டு தேவை அப்படின்னா இந்த google map வந்து பயன்படுத்திக்கலாம். மற்ற இடத்துல தெரியாத இடத்துல நிறைய சந்து புந்து இருக்கிற இடத்துக்குலாம் வந்து போறோம் அப்படின்னா இந்த கூகுள் மேப்பை யூஸ் பண்றதை விட்டுட்டு நம்ம போற வழியில நிறைய ஆளுங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள கேட்டுட்டு போறதே வந்து பெஸ்ட் அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுது. இன்னும் இந்த கூகுள் மேப்பை யூஸ் பண்ணி நம்ம என்ன படாத பாடு பட போறோமோ தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.